Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை வச்சு அருமையான ஒரு சட்னி ரெசிபி பார்க்கலாம் வாங்க. இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஒரு ஃபேனில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் எடுத்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் போல் உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் போல் கடலைப்பருப்பு எடுத்துக்குவோம். இது ரெண்டும் ஓரளவுக்கு செவக்கிற அளவு வறுத்துக்கலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லைட்டாக செவர்ற அளவுக்கு நீங்கள் வறுத்திங்கன்னா போதும். பாருங்கள், ரெண்டு பருப்புமே வறுவட்டுருச்சு. நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றி ஆற விட்டுருவோம். இதே கடாயில் பார்த்திங்கன்னா நான் வந்து 3 பல் பூண்டை உரித்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். கூடவே பார்த்திங்கன்னா 6-7 போல் சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். கூடவே காரத்துக்கு வந்து காஞ்ச மிளகா வந்து நான் ஒரு 4 எண்ணெய் சேர்த்துருக்குறேன். நீங்கள் வந்து பச்சை மிளகா கூட இந்த ஸ்டேஜில் சேர்த்திக்கோங்க. சேர்த்து நல்லா வறுத்து விட்டுருவோம். பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி கருவேப்பிலையை வந்து எடுத்து சுத்தம் பண்ணி நிழலில் உணர்த்தி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுடலாங்க. கருவேப்பிலை வந்து நல்லா வறுத்து மொறு மொறுன்னு ஆகணும், அந்தளவுக்கு நம்ம வறுத்து விட்டுக்குவோம். கருவேப்பிலையில் வந்து நிறைய இரும்பு சத்து இருக்குது. அதனால் வாரத்துக்கு ஒரு முறை தொக்கோ சட்னியோ இந்த மாதிரி செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்து. பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. கையால் வந்து நீங்கள் எடுத்து ஒடிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா உடஞ்சி வரணும். அதுதான் வந்து நம்மளுக்கு சரியான பதம். பாருங்கள், இது போல் எடுத்துகிட்டு ஒரு தலையை எடுத்து இப்படி நுணுக்கி பார்த்தீங்கன்னா நல்லா பொடிஞ்சு வரும். அதான் நம்மளுக்கு சரியான பதம். இன்னுமே நம்மளுக்கு ஒரு 2 நிமிஷம் போல் நம்ம வறுத்து விடணும். பாருங்கள், இப்போ எடுத்து உடச்சி பார்ப்போம். பாருங்கள், நல்லா உடஞ்சி வருது. இந்த அளவுக்கு நம்ம வறுத்து விட்டுடலாம். இப்போது கடைசியாக வந்து இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் போல் வறுத்து விட்டால் போதும். நம்மளுக்கு நல்லா வறுவட்டுருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆற வச்சிடலாங்க. பாருங்கள், இன்னொரு மிக்சி ஜாருக்கு இதை நம்ம மாற்றிக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியும் இதுக்கு தேவையான கல்லுப்பும் நான் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சிட்டு வந்த சட்னி ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொட்டிடலாம். கடாயில் எண்ணெய், கடுகு, கொஞ்சமாக உளுந்து, ஒரு காஞ்ச மிளகாய், 2 கருவேப்பிலையை சேர்த்து வதக்கிட்டு இந்த சட்னி கூட வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், சூப்பரான கருவேப்பிலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.